Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம்ல Bigg Boss வந்து செமையா கொளுத்தி போடுறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள்ல யாரு பிஆர் டீம் எல்லாம் செட் பண்ணிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க, யாருக்கு அதிகப்படியா கள்ள ஓட்டுகள் விழுது அப்படிங்கிற கேள்வியை Bigg Boss வந்து போட்டியாளர்கிட்ட கேக்குறாங்க. போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து சந்திரமுகியாவே மாறுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு தெளிவுரை கொடுக்க வேண்டியிருக்குதுங்க. அதாவது என்ன பொறுத்தளவுல நான் இந்த Bigg Boss நிகழ்ச்சியை ரிவ்யூ தான் பண்றேன். யாருக்கும் சொம்பு தூக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. உங்களுக்கு அர்ச்சனாவை பிடிக்குதுன்னா பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதே நேரத்துல அர்ச்சனா பண்ற தவறுகளை நான் சொல்லக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா என்னோட சேனலை நீங்க பார்க்க வேண்டாம், அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. ஆமாங்க, தொடக்க நாள்ல இருந்து அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ண நான் தான் இன்னைக்கு அர்ச்சனா பண்ற தவறுகளையும் சொல்றேன். என்ன பொறுத்தளவுல அர்ச்சனா வந்து மாயா, பூர்ணிமா, விசித்ரா இவங்க கூட சேர்ந்து ஃபன் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல கிரிஞ்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாம பல இடங்கள்ல தவறான வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க. நேத்து தினேஷ என்ன சொல்லி குறை சொன்னாங்க? தினேஷ் வந்து மத்தவங்கள பெட்டி எடுக்க சொல்லி அட்வைஸ் பண்றாரு, இதெல்லாம் தப்பு, அதாவது அவங்களோட சொந்த முடிவுல எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன அர்ச்சனா இன்னைக்கு மாயா பெட்டி எடுக்க போகும்போது எதுக்காக மாயா நீங்க பெட்டி எடுக்காதீங்க, நீங்க எல்லாம் டைட்டில் வின் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது, நீங்க பெட்டி எடுக்க கூடாது அப்படிங்கறத எதுக்கு சொல்றாங்க? அது அவங்களோட முடிவு தானே. மாயா எடுக்கணும்னு நினைச்சா மாயா எடுத்துட்டு போறாங்க, அதை எதுக்காக நீங்க கெடுக்குறீங்க? இப்படி கேவலமான வேலையை பார்த்துட்டு நீங்க எப்படி தினேஷ குறை சொல்லலாம் அப்படிங்கறதுதான் என்னோட கேள்வி. அதுக்கு நான் வந்து தினேஷுக்கு சொம்பு தூக்குறேன், நான் வந்து தினேஷோட சொம்பு ஜால்ரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. லே, நான் எவனுக்குமே ஜால்ரா எல்லாம் கிடையாதுடா. என்ன பொறுத்தளவுல இந்த சீசன்ல மாயா, பூர்ணிமா அப்படிங்கிற கேவலமான இரண்டு போட்டியாளர்கள் வந்து எல்லா போட்டியாளர்களோட மண்டையை கழுவி அவங்கள பலியாடாக்கி இந்த டைட்டில வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமா கேம் பிளே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் தான் டைட்டில் போக கூடாது அப்படிங்கிறது மட்டும் தான் என்னோட எண்ணம். மத்தபடி இவங்களுக்கு டைட்டில் போகணும், இவங்களுக்கு டைட்டில் போக கூடாது அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. என்ன பொறுத்தளவு நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி தான் இந்த டைட்டிலுக்கு தகுதியான போட்டியாளர்கள் அப்படின்னா அர்ச்சனா, தினேஷ் இந்த ரெண்டு பேரை மட்டும் தான் சொல்லுவேன். மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா மூணாவது இடத்துல மணியை சொல்லுவேன். வேற யாருக்குமே அந்த தகுதி இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதே நேரத்துல யாரு பண்ற தவறையும் பேசாம இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. என்ன பொறுத்தளவுல நான் நேர்மையா இருக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல ரிவ்யூ பண்ற எல்லாருக்குமே தெரியும் அர்ச்சனாவுக்கு போட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸ்டார்டிங்ல ஒரு வீடியோவாவது அவங்களும் பேசியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அவ்வளவு நாள் ஓட்டிங்ல பிரதீப் தான் நாற்பது சதவீத வாக்குகள் இருந்தாரு. பிரதீப் இருக்கிற நேரத்திலேயே அர்ச்சனா அர்ச்சனா ஒரு வாரம் Nomination ல வந்திருப்பாங்க. அந்த வாரம் வந்து பிரதீப் வந்திருக்க மாட்டாரு. ஆனா அர்ச்சனா அழுதாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நாற்பத்தஞ்சு சதவீத ஓட்டுகள். இதெல்லாம் நடக்கவே நடக்காதுடா. ஓவியாவுக்கு கூட நடக்கல. ஓவியா கூட முப்பது நாற்பது நாள் இருந்ததுக்கு அப்புறமா தான் ஓவியாவுக்கு சப்போர்ட் எல்லாம் வந்துச்சு. எடுத்த உடனே ஒரு ஆள் அழுகுறாங்க அப்படிங்கிறதுக்காக நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் எவனுமே விழாது. எந்த மக்களும் அந்த அளவு முட்டாள் மக்கள்லாம் கிடையாது. அந்த வகையில அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் இருக்குது அப்படின்னா அந்த சப்போர்ட் வந்து மாயா, பூர்ணிமா அப்படிங்கிறவங்களுக்கு எதிரான நபர்கள் தான் சப்போர்ட் பண்றாங்க. அப்படி பார்த்தா இப்போ அர்ச்சனா தான் மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் அதிகப்படியான இடங்கள்ல சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ண ரியல் ரசிகர்கள் கூட என்னப்பா அர்ச்சனா இப்ப இந்த மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா, பாக்குறதுக்கே கடுப்பாகுதுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்தளவுல கண்மூடித்தனமா அர்ச்சனா அர்ச்சனான்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன பொறுத்தளவுல அதுக்கு என்கிட்ட இருந்து பதில்லாம் கிடையாது. என்ன பொறுத்தளவுல அர்ச்சனாவும் ஒரு போட்டியாளர், அவ்வளவுதான். ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல நல்லவங்க, நல்ல கேரக்டர் இருக்குது, சூப்பரா டாஸ்க் விளையாடுறாங்க, பொய் பித்தலாட்டம் எதுவுமே கிடையாது, நேர்மையா ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த போட்டியாளரும் கிடையாது. எல்லாருமே ஜீரோ தான். இந்த ஜீரோல எந்த ஜீரோ பெஸ்ட் அப்படிங்கறத தேர்வு பண்ண முடியுமே தவிர மத்தபடி இவங்க தான்ப்பா சூப்பர் அப்படிங்கிற மாதிரி யாருமே கிடையாது அப்படிங்கறத என்னோட கருத்து. நான் தான் நேத்துக்கான எபிசோட்லயே சொன்னோம்லங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல நாலு டைட்டில் வின்னர். மக்களோட டைட்டில் வின்னர் பிரதீப், ஓட்டிங் அடிப்படையில அர்ச்சனா, kamalhaasan ஐ பொறுத்தளவுல kamalhaasan ஓட டைட்டில் வின்னர் மாயா. அதே நேரத்துல நான் தான் டைட்டில் வின்னர், நான் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியே டைட்டில் வின்னர் பட்டத்தை வாங்கினவரு விக்ரம். அந்த வகையில இந்த சீசன்ல நாலு டைட்டில் வின்னர் தான், மத்தபடி வேற எதுவுமே கிடையாது. சரி, என்னதான் இருந்தாலும் இப்ப லைவ் ஸ்ட்ரீம்ல மிகப்பெரிய சண்டையே வருது. யாரு பிஆர் டீமை வச்சுட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்காங்க அப்படிங்கிற கேள்வியை Bigg Boss கேட்கிறாரு. இதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. இதுல முதல்ல அர்ச்சனாவை தவிர மீதி உள்ள நபர்களை சொன்னவங்கள முதல்ல பாத்துடலாம். அர்ச்சனா யார சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய்வர்மா வந்து பிஆர் எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்காரு, போர்ட்ஸ் ஓட்டுகள் அவருக்கு தான் அதிகமா விழுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. விஜய்வர்மாவுக்கு ஓட்டே விழ மாட்டேங்குது, எதுக்காகமா விஜய்வர்மாவை சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. விஜய்வர்மாவை பொறுத்தளவுல அவன் வந்து நல்ல டான்சர், அழகா இருக்கான், அதெல்லாம் ஓகே தான். ஆனா அவனை பொறுத்தளவுல என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்? Bigg Boss வீட்டுக்குள்ள மாயாவுக்கு அடிமை வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். சொம்பு தூக்குறதுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்கான். மத்தபடி அவன் பிஆர் எல்லாம் செட் பண்ணிட்டு போல அப்படிங்கறத நம்மளே உறுதிப்படுத்திடலாம். அடுத்ததா மாயா. மாயாவை பொறுத்தளவுல விஷ்ணுவை சொல்றா. விஷ்ணு வந்து கேமே விளையாடல, டபுள் கேம் விளையாடுறாரு, பச்சோந்தி வேலைகளை பார்த்துருக்காரு, அவர் இவ்வளவு நாள் தொடர்றாரு அப்படின்னா அவருக்கு பிஆர் டீம் இருக்குது அப்படிங்கிற அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததா மணி. மணியை பொறுத்தளவுல பூர்ணிமாவோட பேரை சொல்றாரு. அதாவது பூர்ணிமா வந்து அவங்களும் அதே ஃபீல்ட்ல இருக்கிறதுனால அவங்களுக்கு பிஆர் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்படுறாரு. அதே நேரத்துல விஜய்வர்மா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நானே அர்ச்சனாவை பார்த்து மிரண்டுட்டேன். அதாவது அர்ச்சனா வந்து ஒரு நாள் அழுதாங்க, அழுததுக்கு அப்புறமா அவங்களோட ஓட்டை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாயிருச்சு. ஓவியாவுக்கு கூட அந்த அளவு ஓட்டுகள் வந்தது கிடையாது, ஒரு நாள் அழுததுக்கு எப்படா இவ்வளவு ஓட்டு அப்படிங்கிற மாதிரி நானே பிரமிச்சு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாரு. இதே கருத்து வந்து Bigg Boss நிகழ்ச்சியை பாக்குற எல்லா மக்களுக்குமே இருந்திருக்கும். யூடியூப்ல ரிவ்யூ பண்ற எல்லா யூடியூபர்ஸுமே இதே கருத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்த ஓவியாவாக மாறிய அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா ஓவியா லெவலுக்குலாம் அர்ச்சனா அந்த இடத்துல ஒண்ணுமே பண்ணல. அர்ச்சனாவுக்கு எதிராக இந்த புள்ளி கேங் வந்து அட்டாக் பண்ணாங்க. இதை தாங்க முடியாம அர்ச்சனா அழுதாங்க. அடுத்த நாளே ஓட்டிங்ல பார்த்தோம் அப்படின்னா விசித்ராவுக்கு ரெண்டு மடங்கு அதிகமா இருக்கிறாங்க. அதெல்லாம் யாராலையுமே ஏத்துக்க முடியாது. கண்டிப்பா பிஆர் டீம் இருந்தாதான் அதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜய்வர்மா சொல்றாரு. இதை எவனா இருந்தாலும் மனசாட்சியோட பாக்குறவனுக்கு ஏத்துப்பான். அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவுல அர்ச்சனா பக்காவா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. புக்கே எழுதிட்டு தான் வந்திருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுல எந்த இடத்துல எப்படி அழுதா அது எப்படி ப்ரமோட் ஆகும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் Bigg Boss வீட்டுல வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இந்த வேலையை அர்ச்சனா மட்டும்தான் பாக்குறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. இந்த வேலையை தான் விசித்ரா இது நாள் வேலையா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கும். விசித்ராவை பொறுத்தளவுல யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, யாருக்கு எதிராக பேசியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அர்ச்சனா விளையாடுற அதே அக்லி கேமை தான் விசித்ராவும் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதை விசித்ரா ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும். அடுத்ததா பூர்ணிமா. பூர்ணிமாவை பொறுத்தளவுல அர்ச்சனா கண்டிப்பா போர்ட் சோட் இருக்குது. Bigg Boss வீட்டுக்குள்ள வச்ச டொமக்ஸ் டாஸ்கா இருக்கட்டும், இல்லனா விம் டாஸ்கா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்த ஓட்டுகள் வேற லெவல். இதை வச்சு பார்க்கும்போதே அர்ச்சனா தான் பிஆர் டீம் எல்லாம் செட் பண்ணிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க, அவங்களுக்கு தான் போர்ட் சோட் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா சொல்றாங்க. தினேஷை பொறுத்தளவுல தினேஷுமே அர்ச்சனாவோட பேரை தான் சொல்றாரு. அவங்கள பொறுத்தளவுல கேமராவுக்காக எந்த இடத்துல பேசினா எப்படி ரீச் ஆகும், அதை எப்படி பிஆர் டீம் ரீச் பண்ணுவாங்க அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பக்காவா கேம் விளையாண்டுகிட்டு இருக்காங்க அப்படிங்கறத அவரும் தெளிவுபடுத்துறாரு. இதெல்லாம் கேட்டு முடிச்ச உடனே அர்ச்சனாவுக்கு செம காண்டாயிருது. அர்ச்சனா வந்து தாம் தூம்னு குதிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுமே உளறாங்க. அதாவது அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்தை கையாளுறதுக்கு அப்படின்னே ஒரு டீம் வச்சிருக்கேன், அதுக்கு ஒரு மேனேஜர் இருக்கிறாரு அப்படிங்கிற எல்லா தெளிவுரையும் கொடுக்கறாங்க. இதை தான் நம்மளும் சொல்றோம். அர்ச்சனா பண்ற சின்ன விஷயங்களும் கூட மிக பெரிதுபடுத்தப்படுது, அது ரொம்பவே வைரல் ஆகுது. அர்ச்சனா ரொம்பவே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி கிரியேட் செய்யப்படுது. எல்லாமே ஓகே தான்ப்பா. ஆனா அர்ச்சனா கொஞ்சம் வாயை அடக்கிட்டு இருக்கணும். எல்லாரும் தெரிஞ்சுதான் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்றோம். அர்ச்சனாவுக்கு இப்படி போர்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன் நான் உள்பட எல்லா யூடியூபர்ஸுக்குமே தெரியும். அது தெரியாம முட்டாள்தனமா அர்ச்சனாவுக்கு மக்கள் ஓட்டு தான் இருக்கு அப்படின்னு பொய் சொல்ற அளவுக்கு நான்லாம் யாருக்கும் சொம்புலாம் கிடையாது. இருந்தா இருந்துட்டு போட்டும். Bigg Boss வீட்டுல இருக்கிற கேவலமான போட்டியாளர்கள் மத்தியில அர்ச்சனா டைட்டில் வின் பண்ணா ஓகே அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களோட கருத்து. அர்ச்சனா வந்து நீதியா விளையாடுறாங்க, நேர்மையா விளையாடுறாங்க, அவங்கள மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடையாது அப்படிங்கறதெல்லாம் நான் பேசவே மாட்டேன். என்ன பொறுத்தளவு அவங்க தம் அடிக்கிறதே எனக்கெல்லாம் விருப்பம் இல்லை. அதாவது இவ்வளவு பெரிய மீடியாவில் எல்லா பெண்களும் குழந்தைகளும் பாக்குற இடத்துல ஒரு பெண் வந்து தம் அடிச்சுக்கிட்டு இருக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது அப்படிங்கிறது இந்த சமுதாயத்தை தவறான பாதைக்கு கொண்டு போற ஒரு செயல் தான். அது பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும், யாரு தப்பு பண்ணாலும் தப்பு தான். பெண் தம் அடிக்க கூடாது, ஆண் தம் அடிக்கலாமான்னு கேட்டீங்கன்னா யாரு பண்ணாலும் தப்பு தான்ப்பா. அந்த வகையில இந்த சீசன்ல தகுதியான போட்டியாளர்கள்னு யாருமே கிடையாது. இருக்கிற போட்டியாளர்கள்ல அர்ச்சனாவுக்கு டைட்டில் கிடைச்சா ஓகே அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட கருத்தே தவிர நான் யாருக்கும் சொம்புலாம் கிடையாதுப்பா. என்ன பொறுத்தளவுல சொம்படிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அர்ச்சனா வந்து இந்த இடத்துல விசித்ரா கிட்ட இவ்வளவு கோவப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன எப்படி நடிக்கிறேன்னு சொல்றீங்க, நீங்க தான் நடிக்கிறீங்க, நீங்க தான் ஏமாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் அர்ச்சனாவை தப்பா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக விசித்ரா இவ்வளவு வேலைகள் பண்றாங்களாம், விசித்ரா இவ்வளவு கேவலமா பேசுறாங்களா. இதே கேவலமான விஷயத்தை அர்ச்சனாவும் பண்ணிருக்காங்கல்ல. அதாவது விசித்ரா வந்து தினேஷோட வாழ்க்கையை பத்தி இவ்வளவு இழிவா பேசிட்டாங்க அப்படின்னு நான் பேசும்போது ரசிக்கிற நீங்க அர்ச்சனா பண்ற கேவலமான விஷயங்களை சொல்லும் போது எதுக்காக உங்களுக்கு கோவம் வருது? அர்ச்சனா பண்ணாத கேவலமான வேலைகள் இருக்குதா? அதாவது தினேஷ் நல்லா தங்கச்சி மாதிரி பழகிட்டு இருந்தாரு, இவர் வந்து என் மண்டையை கழுவுறாரு, குரூப்பிசம் பண்ண பாக்குறாரு, நான் எந்த குரூப்லயும் இருக்கல அப்படின்னு காட்டணும் அப்படிங்கறதுக்காக நாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்கல்ல, இது கேவலம் தானே. அதே மாதிரிதான் விசித்ரா வந்து நல்லா அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்துகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல விசித்ரா என் மண்டையை கழுவுறாங்க அப்படிங்கிற மாதிரி விசித்ரா மேல ஒரு தப்பான எண்ணத்தை பதிவு பண்ணது அர்ச்சனா தான். இதே அர்ச்சனாவை பொறுத்தளவுல டாஸ்கை பயன்படுத்தி விசித்ராவை எந்த அளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவு அசிங்கப்படுத்தினாங்க. அப்படி இருக்கும்போது மத்தவங்க பண்ற எல்லா கேவலமான வேலைகளையும் அர்ச்சனாவும் பண்ணிருக்காங்க. நான் எதுவுமே பண்ணல, நான் இன்னசென்ட், நான் ஒரு குழந்தை மாதிரி, நான் கியூட்டான பொண்ணு அப்படின்னு உலகத்தை ஏமாத்தலாம். நம்மளெல்லாம் ஏமாத்த முடியாதுங்க. நான் இப்பவும் திரும்பவும் சொல்றேன்ப்பா, ஓட்டிங் அடிப்படையில இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா தான். அதை கெடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் Vijay Tv இவ்வளவு வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த நேரத்துல அர்ச்சனா வந்து இவ்வளவு பக்காவா பிளான் பண்ணவங்க கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசுறவன் பேசிட்டு போடான்னு இருக்கிறது அவங்களுக்கு நல்லது. இல்லனா டைட்டில் வின்னர் பட்டம் வேற ஒரு ஆளுக்கு கை மாறுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இப்பவும் அர்ச்சனா தான் மாசு, அர்ச்சனா தான் கெத்து, அர்ச்சனாவுக்கு எதிராக நீ எல்லாம் இப்படி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திட்டுறதா இருந்தா தயவு பண்ணி அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. என்ன பொறுத்தளவுல யாருக்கும் சொம்பு தூக்குறதுக்கு நான் தயாரா இல்ல. யாரு தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான்பா. உண்மையாவே என்னோட கருத்து கரெக்டா இருக்குது, யாருக்கும் ஃபேவரட்டிசம் பண்ணலன்னு நினைக்கிறவங்க மட்டும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.